அந்த பக்கமாக போ அப்படின்னு துரத்தி விடுறான். ஆனால் அப்போ கூட அந்த குருவி வந்துட்டு அவனை விடுறதா இல்லை, அவன் பின்னாடியே வந்துட்டு இருந்தது. அப்போ வந்துட்டு அங்கே அதிகப்படியான வெயில் அடித்தது. அவனால் அந்த வெயில் தாங்கவே முடியல. நம்மளாலே தாங்க முடியலையே, இந்த குட்டி குருவியால் போய் தாங்க முடியுமா? ஐயோ பாவம், இதை ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுறலாம் நாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வேட்டைக்காரன் அந்த குருவி எடுத்து அவனோட சட்டைக்குள்ளே வச்சுட்டு நடக்க ஆரம்பித்தான். எங்கேயாவது வந்துட்டு மறைவான இடத்துல விட்டுறலான்னு நினச்சான். அப்போது அவனுக்கு ரொம்ப தாகம் எடுத்தது. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா, எனக்கு தண்ணி மட்டும் கிடைச்சா கொஞ்சம் தர முடியுமா அப்படின்னு அந்த குட்டி குருவிக்கிட்ட அந்த வேட்டைக்காரன் கேட்குறான். நானும் அதுக்கு தான் தேடிட்டு இருக்கேன், இருங்க அந்த பக்கம் எங்கேயாவது இருக்கா நான் பார்க்குறேன், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குருவி சொல்லுது. அங்கே போயிட்டு தண்ணி இருந்ததுன்னா நான் கல் மூலிமா சவுண்ட் எழுப்புறேன்னு சொல்லுது. அதே மாதிரி அது வந்துட்டு தூரத்தில் ஒரு பானையை பார்க்குது. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அதோட தாகத்தை தணிச்சிக்கலாம் அப்படின்னு அந்த குட்டி குருவி நினைக்குது. அதே மாதிரி அது தண்ணியையும் குடிக்குது. அப்புறமா நம்ம வந்துட்டு கல் மூலிமா சவுண்டு எழுப்பலாம், கல்லை வந்து பானையில் வந்து அது மேலே போடும்போது வர சவுண்டால் அந்த வேட்டைக்காரனை வர வைக்கலான்னு நினைக்குது. அதே மாதிரி அந்த வேட்டைக்காரனும் அங்கே வந்து சேர்றான். அங்கே அடித்த வெயிலில் அந்த தண்ணி ஆவியே ஆக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலுமே பரவாயில்ல, தாகத்துக்கு தண்ணி கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேட்டைக்காரன் அந்த தண்ணியை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். அப்பாடா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, தாகம் இப்போ தான் தீர்ந்துருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிட்டு அந்த குருவிக்கிட்ட, குருவி ரொம்ப நன்றி, நீ செஞ்ச உதவியை வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன். நீ வந்து என்னோடய தாகத்தை தீர்த்திருக்க, என்னோடய உயிரையே நீ காப்பாற்றிருக்க அப்படின்னு அந்த குருவிக்கிட்ட சொல்கிறான். அப்போ அந்த குருவி சொல்லுது, இனிமேல் நீங்கள் வந்து எந்த பறவையுமே அழிக்கக்கூடாது, எந்த விலங்கையும் வேட்டையாடாதீங்க, மரத்தை வெட்டாதீங்க, மரத்தை பாதுகாக்க.